அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். இன்றைய காணொளியில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு காபோதா சாதாரண தர பரீட்சையில் வரலாறு பாடத்தில் குறிப்பாக பகுதி மூன்றில் எதிர்பார்க்கப்படக்கூடிய பிரதானமான ஒரு தலைப்பாக புரட்சிகளை நாங்கள் இன்றைய காணொளியில் பார்க்கலாம். அன்பார்ந்த மாணவர்களே, புரட்சிகள் என்கின்ற பொழுது முக்கியமாக மூன்று புரட்சிகள்: ஐக்கிய அமெரிக்கா, ரஷ்யா, அதே போன்று பிரான்சிய புரட்சி. இன்றைய காணொளியில் நான் மிகவும் சுருக்கமாக இம்முறை எதிர்பார்க்கப்படக்கூடிய பிரதானமான ஒரு புரட்சிகளில் ஒன்றான பிரான்சிய புரட்சியினை மிகவும் சுருக்கமாகவும் தெளிவாகவும் நான் பதிவிடலாம் என்று நான் நினைக்கின்றேன். குறிப்பாக உங்களுக்கு தெரியும், பிரான்சிய புரட்சியில் ஒரு கேள்வி ஒன்று வறுமையானால் பின்வரும் ஐந்து அல்லது ஆறு தலைப்புகளில் தான் நிச்சயமாக கேள்விகள் எதிர்பார்க்கப்படலாம். அந்த வகையில் பிரான்சிய புரட்சி எத்தனையாம் ஆண்டு இடம்பெற்றது? நீங்கள் படித்திருப்பீர்கள், ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்பது. இது உங்களுக்கு பார்ட் ஒன் வினாக்களையும் வருவதாக இருக்கும். இரண்டாவது வினா, பிரான்சிய புரட்சியின் முக்கியமான எண்ணக்கருக்கள். முக்கியமான எண்ணக்கருக்கள் மூன்று பிரதானமான எண்ணக்கருக்கள்: சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம். உங்களிடம் மூன்று புள்ளிகளுக்குள்ள ஒரு வினாவாகவும் இதனை நாங்கள் எதிர்பார்க்கலாம். முதலாவது, பிரான்சிய புரட்சி எத்தனையாம் ஆண்டு இடம்பெற்றது? இரண்டாவது, பிரான்சிய புரட்சியின் முக்கியமான எண்ணக்கருக்கள். மூன்றாவது வினாவாக உங்களிடம் கேட்கலாம், பிரான்சிய புரட்சிக்கான காரணங்கள் எவை? பிரான்சிய புரட்சிக்கான காரணங்கள் எவை? அந்த அந்த வகையில் பிரான்சிய புரட்சிக்கான காரணங்களை நாங்கள் பின்வரும் மூன்று தலைப்புகளில் எம்மால் விரிவாக விளக்க முடியும். ஒன்று, அரசியல் காரணி, பொருளாதார காரணி, சமூக காரணி. அப்படியானால் உங்களிடம் கேள்விகள் கேட்பது இவ்வாறுதான்: பிரான்சிய புரட்சிக்கான அரசியல் காரணங்கள் மூன்றினை குறிப்பிட்டு ஒன்றினை விளக்குக. அவ்வாறு இல்லாவிடின் பிரான்சிய புரட்சிக்கான அரசியல், சமூக, பொருளாதார பொருளாதார காரணிகளில் ஒவ்வொன்றினை எழுதி அவ்வொன்றினையும் விளக்குக என்ற ஒரு கேள்வியும் கேட்கலாம். அந்த வகையில் பிரான்சிய புரட்சிக்கான அரசியல் காரணிகளாக ஊழல் நிறைந்த ஆட்சி, பதினாலாம் பதினாலாம் லூயி மன்னர்களின் சர்வதிகார ஆட்சி, மன்னர்களோட சுகபோக வாழ்க்கை. மிகவும் இலகுவான முறையில் அரசியல் காரணிகள் என்று போட்டு மேற்படி மூன்று காரணிகளும் அரசியல் காரணிகளுக்குள் உள்ளடங்கலாம். இரண்டாவதாக பொருளாதார காரணிகள், தேவையற்ற யுத்த செலவு, ஆடம்பர செலவு, வினைத்திறனற்ற வரிமுறைகள் என்பதனை நீங்கள் பொருளாதார முறையில் குறிப்பிட்டுக் கொள்ளலாம்.
இறுதியாக சமூக காரணிகள். நீங்கள் சமூக காரணிகள் என்று பார்க்கின்ற பொழுது சமூகத்தில் மன்னனும் பிரபுக்களும் சமுதாயத்தில் உயர்ந்தவர்களாக இருந்தார்கள். பிரபுக்களுக்கு நாடெங்கும் வேட்டையாட முடியும். அதே போன்று அவர்களுக்கு வரி வித வரி செலுத்த வேண்டிய அவசியம் இருக்கவில்லை. அதே போன்று விவசாயிகளுடைய உரிமைகள் மறுக்கப்பட்டமை போன்ற காரணிகளை சமூக காரணிகளுக்குள் உங்கள் உள்ளடக்கலாம். எனவேதான் அன்பார்ந்த மாணவர்களே, மிகவுமே கவனமாக பிரான்சிய புரட்சிக்கான அரசியல், சமூகம், பொருளாதார காரணிகளை மிகவும் விளக்கமாகவும் தெளிவாகவும் நான் இவ்விடத்தில் சுருக்கமாக குறிப்பிட்டிருக்கின்றேன். நீங்கள் நீங்கள் பயிற்சி கொப்பியில் எழுதுகின்ற பொழுது மேற்படி காரணங்களை எழுதி அவற்றை விளக்கமாக எழுதுவதற்கு மாணவர்கள் தயார் நிலைப்படுத்திக் கொள்ள வேண்டும். அடுத்த கேள்வியாக பிரான்சிய புரட்சிக்கு பங்காற்றின அறிஞர்களை குறிப்பிடுக. உங்களுக்கு தெரியும் வோல்டயர், மொண்டஸ்கியூ, ரூசோ. எனவே இந்த மூன்று அறிஞர்களையும் கவனமாக நீங்கள் மனனமிட்டு செல்லுங்கள். இறுதியாக இந்த பிரான்சிய புரட்சியின் விளைவுகள் மூன்றினை குறிப்பிடுக. உங்களுக்கு தெரியும் முடியாட்சி கவிழ்க்கப்பட்டமை, விவசாயிகளுடைய உரிமைகள் பாதுகாக்கப்பட்டமை, மனித உரிமை என்ற பிரகடனம் உலகத்தில் தலை தூக்கியமை போன்ற முக்கியமான விளைவுகளாக குறிப்பிடலாம். நான் மேற்படி காணொளியில் மிகவும் சுருக்கமாகவும் குறுகியதாகவும் மேற்படி விடைகள் நான் உங்களுக்கு சமர்ப்பிக்கின்றேன். ஏனென்றால் பொதுவாக பிரான்சிய புரட்சியில் ஒரு கேள்விகள் வருமானால் பிரான்சிய புரட்சியில் என்ன கருக்கள், பிரான்சிய புரட்சி ஏற்படுவதற்கான அரசியல், சமூக, பொருளாதார காரணிகள், பிரான்சிய புரட்சியின் விளைவுகள், பிரான்சிய புரட்சிக்காக வேண்டி பங்காற்றின அறிஞர்கள், இவ்வளவுதான் பொதுவாக வரக்கூடிய கேள்விகள். எனவேதான் மேற்படி வினாக்களை நீங்கள் நன்றாக மனனமிட்டு கடந்த கால வினா பத்திரங்களில் எப்படியான கேள்விகள் வந்திருக்கின்றது என்பதை தெளிவாக பாருங்கள், தெளிவாகவே பாருங்கள். பிரான்சிய புரட்சியில் எப்படியான கேள்விகள் வந்திருக்கின்றது. எனவே இந்த கேள்விகளை வினாக்களை வைத்து இந்த முறை பிரான்சிய புரட்சியில் எப்படியான கேள்விகள் கேட்கப்படலாம் என்பதை மாணவர்களாகி உங்களால் உவமிக்க முடியும் என்பதனை நாங்கள் தெளிவாக குறிப்பிட்டுக் கொள்ள விரும்புகின்றோம். எனவேதான் இன்றைய காணொளியில் மிகவும் சுருக்கமாக பிரான்சிய புரட்சி ஏற்படுத்திய ஆண்டு, எண்ணக்கருக்கள், காரணிகள், அறிஞர்கள், பிரான்சிய புரட்சியின் விளைவுகள் என்ற ஐந்து பிரதானமான தலைப்புகள் மிகவும் சுருக்கமாக நான் குறிப்பிட்டிருக்கின்றேன். எனவே இந்த தலைப்புகளை நீங்கள் புத்தகத்தை எடுத்து நன்றாக வாசித்து சு சிறு சின்ன சின்ன வகையில் குறிப்புகளை நீங்கள் எழுதுகின்ற பொழுது இதற்கான விடைகளை மிகவும் தெளிவாக உங்களால் விளங்கிக் கொள்ள முடியும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த காணொளியில் ரஷ்ய புரட்சியை மிகவும் சுருக்கமாக உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன். வஸ்ஸலாம். நன்றி, வணக்கம்.